ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்திக்காக ட்ரையல் பார்த்தது ஒரு கொழுக்கட்டை, ஆனால் செஞ்சது ஒரு கொழுக்கட்டை. வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மதியானம் சுண்டல் வேக வச்சு தாளித்து வச்சுட்டு மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூரண கொழுக்கட்டை செய்யலான்ட்டு பூரணம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வேர்க்கடலை, தேங்காய், நாடு சர்க்கரையெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் முன்னாடி செஞ்சு பார்த்தது பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை இந்த அச்சில் தான் வச்சு சூப்பராக வந்தது. ஆனால் இன்றைக்கி பூரணம் வைக்கலான்னு வச்சு ரெடி பண்ணி பார்க்குறேன், வரவே மாட்டேன்ட்டுச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணு என் மேலே பழிய போட்டா, நீங்கள் ரெடி பண்ண மேல் மாவு தான் சரியில்லைம்மா அப்படின்ட்டா. அடி போடி அப்படின்ட்டு அந்த மாவை உருட்டி அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். ஆனால் என் பொண்ணு கடையில் கொடுத்த அச்சு வச்சு நல்லா சூப்பராக கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுட்டா. அந்த கொழுக்கட்டை அவள் ரெடி பண்ண கொழுக்கட்டை தான் பிள்ளையாருக்கு வச்சு சாமி கும்பிட்டோம். உங்கள் வீட்டிலலாம் யார் கொழுக்கட்டை செஞ்சீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நேற்று செம்ம சந்தோஷமாக இருந்தது. சிம்பிளாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வீட்டில் விளக்கு போட்டு சாம்பிராணிலாம் போட்டு மன மகிழ்ச்சியாக பிள்ளையார் சதுர்த்தியை கும்பிட்டு முடிச்சிட்டோம். நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் கொழுக்கட்டை செமையாக இருந்தது டேஸ்ட்.